Welcome to Gayathri Collections. இப்போ தான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா ஃபுல்லுமே டாலர் செயின் கலெக்ஷன்ஸ் பார்க்க போகிறோம். ஸோ ஃபர்ஸ்ட் பார்க்க போகிற இந்த கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல் லென்த்தில் 30 இன்ச்சஸில் இருக்க செயின் லக்ஷ்மி டாலர் பார்க்க போகிறோம். ஸோ உங்களுக்கு இந்த டாலர் செயினோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா உங்களுக்கு 1350 மட்டுமே. உங்களுக்கு தமிழ்நாடுக்குள்ளே ஃப்ரீ ஷிப்பிங் வரும். அதர் ஸ்டேட்டில் 30 ருபீஸ் ஷிப்பிங் சார்ஜஸ் வரும். இந்த லக்ஷ்மி டாலர் பார்த்திங்கன்னா பேக் சைட் ஃபுல்லுமே க்ளோஸ்டு டைப் இருக்கும். கீழே ஹேங்கிங்ஸோடு வரும். உங்களுக்கு ஸ்டோன் டைப் பார்த்திங்கன்னா ஃபுல்லுமே ஒயிட், ரூபி, க்ரீன் மூணு கலர் ஸ்டோன்ஸ் இருக்க மாதிரி இருக்க டிசைன். உங்களுக்கு சென்டரில் லோட்டஸ் இருக்க மாதிரி இருக்க டிசைன். மேலே லக்ஷ்மி, சைடில் ரெண்டுமே உங்களுக்கு எலிஃபண்ட் யானை இருக்க மாதிரி இருக்க லக்ஷ்மி டாலர். ஸோ உங்களுக்கு செயின் டிசைனுமே பார்த்திங்கன்னா பட்டை செயினில் உங்களுக்கு ஹாட்டின் டிசைன்ஸ் இருக்கும். ஸோ லென்த்துமே உங்களுக்கு 30 இன்ச்சஸ் செயின் லென்த் வரும். இந்த டாலர் செயினோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா உங்களுக்கு 1350 மட்டுமே. நெக்ஸ்ட் பார்க்க போகிற இந்த செயின் கலெக்ஷன்ஸ் பார்த்திங்கன்னா உங்களுக்கு 24 இன்ச்சஸில் இருக்க டாலர் செயின். உங்களுக்கு இதில் வந்துட்டு சங்கு டாலர் இருக்க மாதிரி இருக்கும். ஸோ உங்களுக்கு இதில் ஃபுல்லுமே ஒயிட் வித் ரூபி க்ரீன் மூணு கலர் ஸ்டோன்ஸுமே இருக்க மாதிரி இருக்க டிசைன் டாலர். பேக் சைடு வந்துட்டு உங்களுக்கு ஃபுல்லுமே க்ளோஸ்டு டைப்பாக இருக்க டிசைன் டாலர். செயின் டைப் பார்த்திங்கன்னா உங்களுக்கு 24 இன்ச்சஸில் இருக்க கேரளா டிசைன் செயின். உங்களுக்கு ஓவல் ஷேப்பில் இருக்க மாதிரி இருக்க டிசைன் செயின். இந்த டாலர் செயினோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா உங்களுக்கு 850 மட்டுமே. உங்களுக்கு தமிழ்நாடுக்குள்ளே ஃப்ரீ ஷிப்பிங் வரும். ஸோ பேக் சைட் ஃபுல்லுமே க்ளோஸ்டு டைப். ஸோ உங்களுக்கு பிடிச்ச டிசைன்ஸை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீனில் இருக்க whatsapp நம்பருக்கு சென்ட் பண்ணி உங்கள் ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. Online payment only. So உங்களுக்கு டாலருமே ஸ்மால் சைஸில் இருக்க மாதிரி இருக்க டாலர் செயின் இந்த கலெக்ஷன்ஸ். நெக்ஸ்ட் இதுலேயே பெரிய டிசைன் டாலர் செயின் பார்த்திங்கன்னா உங்களுக்கு 950 வரும். உங்களுக்கு 24 இன்ச்சஸ்லேயே பட்டை டிசைன் செயினில் உங்களுக்கு இந்த டிசைன் செயினில் பார்த்திங்கன்னா ஹார்டின் டிசைன் இருக்க மாதிரி இருக்கும். 24 இன்ச்சஸ் செயின் லென்த் வரும். டாலருமே பார்த்திங்கன்னா இது கொஞ்சம் பெரிய சைஸ் ரிப்பன் டாலர் வரும். இந்த டாலர் ஸ்டோன்ஸ் பார்த்திங்கன்னா உங்களுக்கு white with ruby green colour மூணு ஸ்டோன்ஸுமே ஃபிட் பண்ண மாதிரி இருக்க டிசைன் பேட்டர்ன். ஸோ உங்களுக்கு பேக் சைட் ஃபுல்லுமே க்ளோஸ்டு டைப்பாக இருக்க இந்த டாலர் செயினோட ப்ரைஸ் உங்களுக்கு 950 மட்டுமே. செயின் டிசைனுமே உங்களுக்கு நல்லா அகலமாக இருக்க மாதிரி இருக்க chain design 24 inches chain length வரும். ஸோ இந்த டிசைன் டாலரில் பார்த்திங்கன்னா உங்களுக்கு சென்டரில் ரூபி ஸ்டோன்ஸ் இருக்க மாதிரி இருக்கும். ஃப்ளவருக்கு நடுவில் க்ரீன் கலர் ஸ்டோன்ஸ் இருக்க மாதிரி இருக்க டிசைன் செயின். இந்த டாலர் செயினோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா 950 மட்டுமே. நெக்ஸ்ட் பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா பீகாக் டிசைன் இருக்க மாதிரி இருக்க டாலர் செயின்.
இந்த டாலர் செயின் பார்த்திங்கன்னா லென்த்து வந்து 30 இன்ச்சஸ் செயினில் இருக்க டாலர். டாலரில் ஃபுல்லுமே உங்களுக்கு ஒயிட் வித் ரூபி ஸ்டோன்ஸ் மாதிரி மட்டும் இருக்க மாதிரி இருக்க டாலர். உங்களுக்கு கீழே ஹேங்கிங்ஸோடு வரும். ஸோ இந்த டாலர் செயினோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா 1250 மட்டுமே. உங்களுக்கு செயின் லென்த்து பார்த்திங்கன்னா 30 இன்ச்சஸ் வரும். கோதுமை செயின் டிசைன் வரும். பேக் சைட் க்ளோஸ்டு டைப்பாக வர டாலர் செயின் கலெக்ஷன்ஸ். ஸோ உங்களுக்கு ஃபுல்லுமே கீழே ஹேங்கிங்ஸோடு வரும் இந்த டாலர் செயினுமே உங்களுக்கு 30 இன்ச்சஸ் லென்த்தில் கோதுமை டிசைன் செயின். ஸோ இப்போ எல்லா கலெக்ஷன்ஸ்லையுமே ட்ரெண்டிங்காக டாலர் செயின்ஸ் கலெக்ஷன்ஸ் இருக்குது. ஸோ உங்களுக்கு பிடிச்ச டிசைன்ஸை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீனில் இருக்க நம்பருக்கு சென்ட் பண்ணி உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இந்த டாலர் செயினோட ப்ரைஸ் 1250 மட்டுமே. உங்களுக்கு ஃப்ரீ ஷிப்பிங்கோடு வரும் தமிழ்நாடுக்குள்ளே. நெக்ஸ்ட்டு பார்க்க போகிற செயின் கலெக்ஷன்ஸ் பார்த்திங்கன்னா 30 இன்ச்சஸில் இருக்க தாமரை டாலர் செயின் பார்க்க போகிறோம். ஸோ செயின் பார்த்திங்கன்னா உங்களுக்கு 30 இன்ச்சஸ் லென்த்தில் இருக்க கேரளா டைப் செயின் வரும். ஸோ உங்களுக்கு இந்த செயின்லேயுமே சென்டரில் ஹார்டின் டிசைன் இருக்க மாதிரியும் சைடில் அரும்பு இருக்க மாதிரி இருக்க டிசைன் செயின். டாலர் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஃபுல்லுமே ஒயிட் வித் ரூபி ஸ்டோன்ஸில் இருக்க மாதிரி தாமரை டிசைன் டாலர். உங்களுக்கு கீழே வந்து ஒரு சிங்கிள் ஹேங்கிங்கோட வரும். பேக் சைட் ஃபுல்லுமே க்ளோஸ்டு டைப்பில் இருக்க மாதிரி இருக்க டாலர். இந்த டாலர் செயினோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா 1200 மட்டுமே. செயின் டிசைனுமே உங்களுக்கு மொத்தமாக இருக்க மாதிரி இருக்க செயின் டிசைன். ஸோ உங்களுக்கு இந்த டாலர் செயினோட லென்த் பார்த்திங்கன்னா 30 இன்ச்சஸ் செயினில் இருக்க தாமரை டாலர். ஸோ நம்மக்கிட்ட ஆன்லைன் பேமெண்ட் ஒன்லி. நீங்கள் அமௌண்ட் பே பண்ண சேம் டேவே கொரியர் டிஸ்பேச் பண்ணிட்டா 1 ஆர் 2 டேஸில் உங்களுக்கு பார்சல் ரிசீவ் ஆகிடும். நெக்ஸ்ட் பார்க்க போகிற இந்த டாலர் செயின் கலெக்ஷன்ஸ் பார்த்திங்கன்னா உங்களுக்கு 30 இன்ச்சஸ் செயின் லென்த்தில் இருக்க டாலர் செயின். இந்த டாலர் பார்த்திங்கன்னா உங்களுக்கு லைட் வெயிட்டாக இருக்க டாலர் கலெக்ஷன்ஸ். உங்களுக்கு ஃபுல்லுமே ஒயிட் வித் ரூபி க்ரீன் மூணு கலர் ஸ்டோன்ஸுமே ஃபிட் பண்ண மாதிரி லைட் வெயிட்டில் இருக்க டாலர் செயின் கலெக்ஷன்ஸ். ஸோ உங்களுக்கு இந்த டாலரில் பார்த்திங்கன்னா சென்டரில் பிங்க் கலர் ஸ்டோன்ஸ் ஒரு ஃப்ளவர் டிசைன் இருக்க மாதிரி இருக்க டாலர் செயின் வரும். ஸோ உங்களுக்கு பேக் சைடு வந்துட்டு லைட் வெயிட்டில் இருக்க மாதிரி இருக்க டாலர். ஸோ செயின்மே பார்த்திங்கன்னா உங்களுக்கு பால் டைப்பில் இருக்க மாதிரி செயின், உங்களுக்கு ரெண்டு லைன் இருக்க மாதிரி இருக்க செயின் வரும். ஸோ இந்த செயினோட லென்த் பார்த்திங்கன்னா உங்களுக்கு 30 இன்ச்சஸ் செயின் லென்த் வரும். இந்த டாலர் செயினோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா உங்களுக்கு 899, 899 மட்டுமே. உங்களுக்கு தமிழ்நாடுக்குள்ளே free shipping, other state 30 rupees shipping charges வரும். நெக்ஸ்ட் பார்க்க போகிற இந்த டாலர் கலெக்ஷன்ஸுமே உங்களுக்கு பார்த்திங்கன்னா 24 இன்ச்சஸில் இருக்க டிசைன் செயினில் இருக்க டாலர் செயின். இதில் ஒயிட் வித் ரூபி ஸ்டோன்ஸ் மட்டும் இருக்க மாதிரி இருக்க டிசைன். உங்களுக்கு கீழே சிங்கிள் ஹேங்கிங்ஸோடு வரும். இந்த டிசைனில் பார்த்திங்கன்னா சென்டரில் வந்துட்டு உங்களுக்கு ரூபி ஸ்டோன்ஸ் இருக்க மாதிரி, அவுட்லைன் ஃபுல்லுமே ஒயிட் கலர் ஸ்டோன்ஸ் இருக்க மாதிரி இருக்க டாலர். இந்த டாலர் ஃபுல்லுமே உங்களுக்கு லைட் வெயிட்டில் இருக்கிறதுனால உங்களுக்கு ஃபுல்லுமே இந்த பேக் சைடு வந்துட்டு இந்த மாதிரி இருக்கும். இந்த டாலர் செயினோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா 950 மட்டுமே. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.